அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம். இருங்கள், இருங்கள். சொல்லுவதற்கு முன்னே நீங்கள் இருந்து விட்டீர்கள், அப்படித்தானே? இருங்கள், தொடர்ந்து இருங்கள். இப்போது நாங்கள் தமிழ் மொழி பாடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழியில் உங்களுடைய அறிவையெல்லாம் ஆராய்ந்து பார்க்க சில வினாக்களோடு நான் வந்திருக்கிறேன். முதலாவது உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்போம். பொழுது இல்லைங்க, பார்க்கலாம். உங்கள் பெயரை சொல்லுங்கள்.
மமுராய்.
சொல்லுங்கள்.
மமுராய்.
மைக்கை கொஞ்சம் சற்று தள்ளி ஒரு அளவு.
மமுராய்.
பாப்பட பேர்?
அகுசா.
அகிசா. நல்ல பேர். கொஞ்சம் இருங்க. உங்களோட பேரை சொல்லுங்க.
அயாத்து பிச்சை.
என்னன்னு சொன்னீங்க?
அயாத்து பிச்சை.
பாப்பட பேர்?
மம்மக்கார்.
விளங்கல.
மம்மக்கார்.
மம்மாக்கர். அதையும் சரியா சொல்லல நீங்க. இருங்க. உங்களுடைய பேர்?
அதம் கண்டு.
ஆதம் கண்டு. பாப்பட பேர்?
கொல்லியோதி.
கொள்ளி கொத்தி. இன்னும் கொள்ளி கொத்துறாரா?
ஓ இல்லை.
இல்லை. ஏன் வண்டியில பறித்து கொண்டார்கள்? உங்களோட பேர் என்ன?
மெய்யதிங்கண்டு.
மெய்யதின் கண்டு. பாப்பட பேர்?
ஒரு கொட்டியார்.
ஒரு கொட்டியா. நல்ல பேர், நல்ல குடும்பம். இருங்க. சரி, உங்கள் பெயர்களெல்லாம் நன்றாக இருக்கின்றன. வாழும் வளரும் பிள்ளைகள், நல்ல பெயர்கள். சரி, உங்களுக்கான வினாவை தொடுப்போம். கனி இல்லை, கனி இல்லாமல் என்ன இல்லை?
கொட்டை இல்லை.
என்ன கொண்ட?
இளக்கோட்டை.
விட கொண்ட. கண்டுபிடித்து விட்டீர்கள். கொட்டை. இருங்கள். அயாத்து பிச்சை, அயாத்து பிச்சை. மாரிக்கு மலையிலே வளரும், கோடைக்கு குளத்திலே வளரும். சொன்னால் செருப்படி, சொல்லாவிட்டால் பிரம்படி. எது வேண்டும்?
பெரியா சரவணன்.
தெரியாது. அப்ப தெரியாட்டி பிரம்படி அதுக்கு பொருத்தம் தான். சரி, அந்த செருப்படி என்பது உங்களுக்கு தெரியுமா?
ஆ
செருப்பால் அடித்தால் தெரியும்.
ஆ
சொல்லுங்கள்.
செருப்படி.
செருப்படி.
அது என்ன செருப்படி என்றால்?
செருப்படி தாவரம்.
ஒரு தாவரம்.
ஓ.
கோடை காலத்தில் மாறியா, கோடை காலத்தில் எங்கே வரும்?
மலையில்.
மலையிலே, உயரமான இடங்களில் மாறிக்குத்தான் குளது.
குளத்தில்.
கெட்டிக்கார புள்ள கையெடுங்க. சரி, அடுத்தது யார் சொல்றீங்களா? அழாத பிள்ளை என்ன குடிக்கும்?
மோர் குடிக்கும் சார்.
யார் காய்ச்சுவது தயிர்? யார் காய்ச்சி கொடுத்தாலும் புள்ள அழாமலே மோர் குடிக்கும். கெட்டிக்கார பிள்ளை. இருங்க. அம்முராய், நீங்கள் உங்களிடம் ஒரு பழமொழி, குறைக்கிற நாய் கடிக்கும், சரியா? சொல்லுங்க.
குலைக்கிற நாய் கடிக்கும்.
குறைக்கிற நாய் கடிக்குமா?
எப்படி சார் குலைக்கல நாய் கடிக்கிறே?
குறைக்கக்குள்ள நாய்க்கு கடிக்க நேரம் இல்லை. கெட்டிக்கார அயத்து பிச்சை, அயத்து பிச்சை. உங்களிடம் ஒரு பழமொழியெல்லாம் கேட்டு பார்த்தால் பிள்ளை நல்லா பதில் சொன்னார்கள். உங்களிடம் கணிதம் சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு கோழி இருக்கிறது, அது 10 முட்டைகளை இட்டு இருக்கிறது. 10 முட்டைகளையும் அடை வைத்தால் எத்தனை முட்டை குஞ்சு பொரிக்கும்?
7 முட்டை. 7 குஞ்சுகள் போய் கூடாயிரும்.
ஏன் மற்ற 3 எங்க? ஏன் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்?
இல்லை, அது கூடா தான் போகும்.
ஏன் அது கூடாது?
கூடா தான் போகும். அது மூணா தான் போகும்.
10ல் 3 கூடா தம்பு வகுப்புலையும் அப்படித்தான்.
ஓ.
அப்படிதான் சரியா? சரி, இப்போது கணிதம் 10ல் 3 முட்டை கூழாகிவிட்டது. அடுத்ததாக மொய்தீன் கண்டு, உங்களுக்கு நாட்டார் பாடல் தெரியுமா?
ஓம் சார்.
எப்படி தெரியும்?
என்னோட மூத்தம்மா படிக்க.
எப்படி படிப்பா? ஒரு பாட்டு பாடுங்க பாப்பா.
வண்டழுத சோலையிலே மரமழுத காட்டினிலே நின்றழுதே கண்ணே உன் நினைவு வந்த நேரமெல்லாம்.
ஆறு மூத்த மாட நினைவு வந்த நேரமா?
இல்லை சார், மூத்தம்மாக்கு மூத்த படம் நினப்பு வந்த நேரம்.
ஐஸ். நல்லது நல்லது. உங்களுக்கு அப்படி ஒரு நினைவும் இல்லையே.
இல்லை சார்.
அதான் படிக்கிற வயசு. சரி இருங்க. நல்ல நன்றாக பாடினார். அதற்காண்டு பலா மரத்திலிருந்து ஒரு பலா மரத்திலிருந்து 10 இலைகள் விழுகின்றன. இன்னும் ஒரு மாமரத்திலிருந்து 15 இலைகள் விழுகின்றன. இன்னும் ஒரு மரத்தின் பேர் சொல்லுங்க பாபு.
கொய்யா.
கொய்யா மரத்திலிருந்து 15 இலைகள் விழுகின்றன. இன்னும் ஒரு மரம் ஆலமரம். ஆலமரத்திலிருந்து ஒரு 10 இலைகள் விழுகின்றன. இவற்றை எல்லாம் கூட்டினால் என்ன வரும்?
குப்பை தான் பாருங்க சார்.
குப்பை. சரியான விடைதான் சொல்லிக்கிறான் தம்பி. நல்ல உத்தியோகம் பார்க்கலாம். இருங்க.
பார்த்தீர்களா? இலையெல்லாம் கூட்டி குப்பை வந்திருக்கிறது. இன்னும் விட்டால் காய்ந்து சருகே வந்திருக்கும், அப்படித்தானே? சரி, இங்கே மாமராய், உங்களிடம் ஒரு கேள்வி. சிறு பிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது, ஏன் சேராது?
சிறு பிள்ளை எப்படி வேளாண்மை எடுத்துவாரு?
சிறு பிள்ளை தூக்கின்னு வர. சரி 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 சரி. நல்ல அறிவாளிகள் மத்தியில ஆசிரியர் தொழில் பார்த்ததுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி மக்கா. இந்த தொழிலை நான் தொடர்ந்து செய்வதா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நல்ல பதில்களை சொல்லி என்னை அப்படி வீழ்த்திட்டீங்க. சென்று வருகிறேன். அடுத்த வாரத்தில் சந்திப்போம்.